பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ரணருண ரோகஸ்தானத்தில் குரு பகவானும், கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் கேது பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவானும், சுகஸ்தானத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, பிறக்க போகின்ற புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி பாக்கியஸ்தானத்திலிருந்து சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் 19ஆம் தேதி பாக்கியஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் அதே தேதியில் தொழில் ஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். மற்றும் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் மாதத்தின் இறுதியில், அதாவது அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் துலாம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சக ராசியில் சஞ்சரிக்கின்றனர். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலைகள் காரணமாக உங்கள் ராசிக்கு இந்த மாதத்தின் தொடக்கத்தில் ரணருண ரோகஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானால் வெளியூர் பயண வாய்ப்புகள் உண்டாகலாம். மனதில் தேவையற்ற எண்ணங்கள் ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு இருக்கும் தன்னம்பிக்கையால் அனைத்தும் தேவைகளும் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் வழக்குகளில் சாதகமான நிலை காணப்படும். திடீர் செலவுகள் உண்டாகும். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு 19ஆம் தேதி பாக்கியஸ்தானத்திலிருந்து புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு மாறுவதால் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்காமல் சற்று மந்தமாக காணப்படும். பண வரத்து தாமதமாகும். யோசித்து செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் உழைப்பு அதிகமாகும். முயற்சிகள் பயன் தராமல் போகலாம். சாதாரணமாக செய்யக்கூடிய காரியங்களை கூட அதிக முயற்சிகள் எடுத்து செய்ய வேண்டிய சூழ்நிலை இந்த மாதம் உண்டாகும். மற்றும் 19ஆம் தேதி தொழில் ஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திற்கு மாறுவதால் குடும்பத்தில் இருப்பவர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தாய் வழி உறவினர்களிடம் வீண் மனஸ்தாபம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை வரலாம். குழந்தைகள் மேல் கூடுதல் கவனம் செலுத்துவது இந்த மாதம் நல்லது. பெண்களுக்கு வீண் கவலை உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதம், வீண் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு உள்ளது. சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் கலைத்துறையினருக்கு புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிப்பீர்கள். வீண் அலைச்சல் ஏற்படும். நீங்கள் நினைப்பதுபடி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால் டென்ஷன் ஏற்படும். தொழில் தொடர்பான பயணங்கள், அதனால் அலைச்சலும் ஏற்படும். அரசியல் துறையினருக்கு பணிகளில் இடையூறுகள் ஏற்படலாம்.
பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் தாமதமான நிலையே இந்த மாதம் காணப்படும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரமடைந்த நிலையில் இருப்பதால் வேலை சுமை அதிகரிப்பதுடன் அலைச்சலும் அதனால் சோர்வும் உண்டாகும். சொன்ன சொல்லை எப்படியாவது காப்பாற்றுவீர்கள். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடும். மாணவர்களுக்கு கல்வியில் மந்தமான நிலையே இந்த மாதம் உண்டாகும். மாதத்தின் மத்தியில், அதாவது அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில் சஞ்சரிப்பதால் உங்கள் ராசிக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்திருக்கும். பண வரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகளால் வீடுகள் களை கட்டும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் இருந்தாலும் மாதத்தின் இறுதியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் குழப்பமான சூழ்நிலை காணப்படும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகளில் வெற்றியடையும். வெளி வட்டாரத்தில் உங்கள் மீதான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பாக்கியஸ்தானத்தில் புதன் பகவான் சஞ்சரித்து வருவதால் பொது நிகழ்ச்சிகளை முன்னின்று நடத்துவீர்கள். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும். தந்தையிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். வழக்குகளில் இருந்து வந்த பிற்போக்கான நிலை மாறி சாதகமான நிலை ஏற்படும். தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான், சூரிய பகவான், கேது பகவானின் சேர்க்கையால் பணியாளர்களுக்கு அலுவலகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த அலைச்சல், பணி சுமை குறைவதால் இந்த மாதம் நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். நிர்வாகத்தினரிடம் முக்கிய கோரிக்கைகள் வைப்பதற்கு உகந்த மாதமாக இந்த மாதம் அமையும். தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரத்தால் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சி சாதகமாக முடியும். சக வியாபாரிகளால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் நீங்கும். வியாபாரம் விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்ள நேரிடும். இதுவரை ஏற்பட்டு வந்த அதிகப்படியான செலவுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உள்ளது. சுகஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமையும். கணவரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அவருடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். புரட்டாசி மாதத்தின் இறுதியில், அதாவது அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் துலாம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சக ராசியில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சற்றும் எதிர்பாராத வகையில் நிறைய மாற்றங்களை சந்திக்க வேண்டி வரும். அடுத்தவருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பை பெற முடியும். மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம். அடிக்கடி பயணங்களால் உடல் சோர்வு ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாகும்.
வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் குறையும். வழக்கு விவகாரங்களில் கவனமாக இருங்கள். சொத்து விவகாரங்களை கவனமாக கையாளுங்கள். தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் சரியாகும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. கேது பகவானும் ராகு பகவானும் கேந்திர பலம் பெறுவதால் விருப்பங்கள் யாவும் பூர்த்தியாகும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலக ஆரம்பிக்கும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வெளிநாட்டு முயற்சிகள் அனுகூலமாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் லாபம் தரும். வெளிநாடு செல்வதற்காக முயற்சித்தவர்களின் எண்ணம் நிறைவேறும். உங்கள் ஜீவனாதிபதி புதன் பகவான் உங்களுக்கு நன்மைகளை அளிப்பார். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தம் கிடைக்கும். அரசு வழியில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். சுய தொழில் வேலைகள் செய்து வருபவர்களுக்கு முயற்சிக்கும் உழைப்பிற்கும் ஏற்ற வருமானம் இந்த மாதம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். சுக்கிர பகவானின் பார்வையால் குடும்பத்தில் நிம்மதியான சூழல் தொடரும். பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் விலகும். வியாபாரத்தில் வருமானம் உயரும். சேமிப்புகள் அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் செயல்களில் நிதானம் வேண்டும். எந்த ஒரு வேலையிலும் உங்களுடைய கவனம் நேரடியாக இருப்பது நல்லது. இந்த காலத்தில் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது மிகவும் அவசியம். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக அமையப் போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவார். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளை லாபமாக்குவார். எதிர்பார்த்த வரவை உண்டாக்குவார். செய்து வரும் தொழிலில் பார்த்து வரும் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் குரு பகவானின் பார்வைகளால் உங்கள் செல்வாக்கு உயரும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். சுப செலவுகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு வாய்ப்பு அமையும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உறவினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் யோகமான மாதமாக அமையப் போகிறது. நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் கேந்திர பலத்துடன் சஞ்சரிப்பதால் நெருக்கடிகள் விலகும். உங்கள் திட்டம் எல்லாம் வெற்றியாகும். முயற்சிகள் எல்லாம் பலிக்கும். அரசு வழியில் நீங்கள் மேற்கொள்ளும் வேலை ஆதாயத்தில் முடியும். எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். தடைப்பட்ட முயற்சிகள் நடக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்படும். எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். குரு பகவானின் பார்வைகளால் வேலைக்கு முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை அமையும்.
புதிய தொழில் தொடங்க திட்டமிட்டவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் அமையும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். புதன் பகவான் சாதகமாக உங்களுக்கு இருப்பதால் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். இடம் வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். சுக்கிர பகவானின் சஞ்சார நிலையால் வரவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தினரின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். ஒரு சிலர் தாங்கள் செய்து வரும் தொழிலை வெளியூரில் புதிய கிளைகள் தொடங்கி விரிவு செய்வீர்கள். நவ கிரகங்களை வழிபட்டால் வாழ்வில் நன்மை உண்டாகும், லாபம் அதிகரிக்கும், கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.